பாருங்க, சூப்பரான sundakkai gravy ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இது வந்து மெயினாக வந்து ப்ரெஷரு, சுகரு, வயிற்றுல உள்ள புழுக்கள் இது எல்லாத்தையும் அழிக்கக்கூடியது வந்து இந்த சுண்டைக்காவில் இருக்குது. கண்டிப்பாக இதில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இது எங்கே கிடைச்சாலும் விடாதீங்க, கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஆனால் நான் சொன்னாக்கா நீங்கள் நம்ப மாட்டீங்க. நீங்கள் ஒரு டைம் இதை வந்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு தெரியும் இது வந்து உண்மையிலே வந்து கசப்பு இல்லாமல் தான் இருக்குது அப்படின்னு அப்போ தான் நினைப்பீங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அதை அப்படியே தட்டிட்டு அந்த விதையெல்லாம் சுத்தமாக எடுத்துட்டு வெறும் தோலை மட்டும் போட்டு கிரேவி செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த தோலில் பார்த்தீங்கன்னா கசப்பே இருக்காது. அதை அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து மாங்காவும் சுண்டைக்காவும் வச்சு ஒரு சூப்பரான ஒரு கிரேவி செய்ய போகிறேன். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சுண்டைக்காய் வந்து ப்ரெஷரு, சுகரு இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. ஒரு சில பேர் வந்து கசப்பாக இருக்குது அப்படின்னு வந்து அதிகமாக விரும்பி சாப்பிட மாட்டீங்க. இன்றைக்கி வந்து கசப்பே இல்லாத ஒரு sundakkai gravy தான் செய்ய போகிறோம். வாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இப்போ வந்து சுண்டைக்காய் சுத்தம் பண்ணி கிரேவி செய்ய ஆரம்பிச்சிடலாம். சுண்டைக்காய் பார்த்திங்கன்னா இப்படி கொத்து கொத்தாக தான் இருக்கும். அப்படியே கிராமத்துல எல்லாம் பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் இருக்கும். டவுன்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் வந்து நல்லா பயிர் பண்ணி வச்சுருக்குறாங்க. இதுக்கு வந்து நம்ம எந்த ஒரு உரமுமே போட வேண்டியது இல்லை. இயற்கையாக காய்க்கிற பொருள், உடம்புக்கு ரொம்ப சத்தானது. இப்போ இந்த சுண்டைக்காய் வந்து நம்ம இந்த மாதிரி வந்து மேலே உள்ள காம்பெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கிள்ளி எடுத்துக்கலாம். பாருங்கள், கிள்ளினதுக்கு அப்புறம் இந்த காம்பை பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. ஒரு பூ டிசைனில் இருக்குது. இது வந்து சுத்தம் பண்ணுறதுக்கு ரொம்ப டைமாக எடுக்காது. நம்ம அப்படியே டக்கு டக்குனுமே அப்படியே நம்ம சுத்தம் பண்ணி போட்டுடலாம். பாருங்கள் எப்படி ஒடியுது பாருங்கள். சுண்டைக்காய் வந்து சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வெங்காயம், தக்காளி எல்லாம் கட் பண்ணிக்கலாம். sundakkai gravy செய்கிறதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம். பாருங்கள், சின்ன வெங்காயம் வந்து ஒரு 20 வெங்காயம் எடுத்து நீல வாக்கில் வெட்டி எடுத்து வச்சுருக்கிறேன். 2 தக்காளி வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அரை முடி தேங்காய் துருவி வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை மாங்காய் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி கழுவிட்டு ஊற வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு கருவேப்பிலை. இந்தளவுக்கு வந்து சுண்டைக்காய் வந்து நல்லா சுத்தமாக அலசி காம்பெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாத்தூள், 3 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். தாளிக்கிறதுக்கு அரை ஸ்பூன் கடுகு, வெந்தயம், வரமிளகாய். இதான் இதுக்கு தேவையான பொருள். முன்னாடியே அரைக்க வேண்டிய பொருளெல்லாம் அரைச்சிடலாம். சுண்டைக்காயை பார்த்திங்கன்னா 1 2 வந்து நம்ம இடிச்சுக்கிட்டாலே இடிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா மிக்சியில் போட்டு 1 2 ஓட்டி எடுத்துக்கலாம். தேங்காய், சோம்பு, ஜீரகம் இது எல்லாமே தனியாக அரைச்சிக்கலாம். இப்போ முன்னாடி வந்து சுண்டைக்காய் வந்து 1 2 அரைக்க போகிறேன்.
நம்ம அப்படியே நம்ம குழம்பு வச்சோம்னா இதில் வந்து உப்பு, காரம், புளிப்பு இது எல்லாமே இறங்காது. சுண்டைக்காய் ஆனால் வெந்திருக்கும். சாப்பிட்றப்ப பார்த்திங்கன்னா அந்த கசப்பு அப்படியே இருக்கும், சப்புன்னு இருக்கும். நம்ம ஒன்று ரெண்டாக இடிச்சிட்டு நம்ம வந்து கிரேவியில் சேர்க்குறப்ப பார்த்திங்கன்னா அதில் புளிப்பு, காரம், உப்பு இது எல்லாமே இறங்கிடும். சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், கசப்பே இருக்காது. தம்பி எப்படி தம்பி இருக்குது? விதையெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு ஓட்டுனா போதும், ரொம்ப நம்ம நைஸாக அரைக்க வேண்டியதில்லை. எப்படி இருக்குது பாருங்கள், நம்ம இடித்தது மாதிரியே ஆயிடுச்சு பாருங்கள். இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ஒன்று ரெண்டும் முழுசாக இருந்தால் கூட இந்த மாதிரி கையில் வந்து நல்லா உடச்சி விட்ருங்க. சுண்டைக்காய் வந்து ஒன்று ரெண்டாக அரைச்சி வச்சுட்டு இப்போ புளி ஊற வச்சுருக்கிறேன், புளியை கரைச்சிடலாம். சுண்டைக்காவை பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த விதையெல்லாம் கழுவி கீழே ஊற்றிடுவாங்க. அந்த தோலை மட்டும் தான் போட்டு கிரேவி செய்வாங்க. அந்த தோலில் என்ன சத்து இருக்கோ அதே சத்து வந்து அந்த விதையிலேயே இருக்குது. விதை பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கசப்பாக இருக்கும். அதுதான் வந்து மெயினாக வந்து ப்ரெஷரு, சுகரு இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. நம்ம குடலை சுத்தம் பண்ணக்கூடியது வந்து இந்த விதையில இருக்குது. கண்டிப்பாக இந்த விதையை வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணாமல் இந்த விதையும் சேர்த்து நீங்கள் வந்து கிரேவி செஞ்சு சாப்பிடுங்க. இது வந்து கசப்பு தன்மை உள்ளது. வயிற்றுல உள்ள புழுவெல்லாம் வந்து இது வந்து அழிக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதனால கண்டிப்பாக இதை சேர்த்துக்குங்க. கிரேவிக்கு வந்து புளி கரைச்சிட்டு இருக்கிறேன். நம்ம மாங்காய் சேர்த்துருக்கிறதுனால புளிப்பு கம்மியாகவே சேர்த்தா போதும், ரொம்ப புளி கரைச வேண்டியதில்லை. அடுப்பு பற்ற வச்சிடலாம். மண் சட்டி நல்லா சூடாயிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். புதுசாக வாங்கின மண் சட்டி, அதனால நம்ம ஊற்றுற எண்ணெய்லாம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து ஃபுல்லாகவே இழுத்துடும். அப்புறம் அப்புறம் நம்ம வந்து எண்ணெய் அதிகமாக ஊற்ற வேண்டியதில்லை. பாருங்கள் எப்படி நொற நொறையாக வருது பாருங்கள். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு வெந்தயம் இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா அப்படியே ஆற்றி விட்டோம்னா எண்ணெயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மண் சட்டியில் இழுத்துடும். கடுகு பொரிய ஆரம்பிக்குது.
இது கூட வரமிளகாய் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும், கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இது கூட தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி கூடயே கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வதங்கட்டும். கிண்டி விட்டு மூடி வச்சிடலாம். வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி தொக்கு மாதிரியே ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு சில பேர் வந்து அந்த விதை வந்து கசக்கும் அப்படிங்கிறதுனால தண்ணியில் போட்டு அலசிடுவீங்க. அந்த மாதிரியெல்லாம் அலசாதீங்க. அந்த விதையோடு சேர்த்து வந்து கிரேவி செஞ்சு சாப்பிடுங்க. அதுதான் உடம்புக்கு ரொம்ப சத்து. இது ஒரு 2 நிமிஷம் நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும், மூடி வச்சிடலாம். சுண்டைக்காய் வந்து எண்ணெயில் வதங்கிட்டு இருக்கு. அது கூட வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற மசாலா, மாங்காய் இது எல்லாமே புளித்தண்ணியில் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு மசாலா தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துங்க. நான் அன்றைக்கி வந்து வீட்டில் அரைச்சி வச்ச மிளகாத்தூளும் மல்லித்தூள் மஞ்சத்தூள் இது மூணும் சேர்த்துருக்குறேன். நீங்கள் சாந்து இருந்தால் கூட சாந்து சேர்த்துக்கலாம். இது கூட இந்த மாங்காவும் சேர்த்துக்கலாம். கிரேவிக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சுண்டைக்காய் பாருங்கள், எண்ணெயிலே நல்லா வதங்கிட்டுருக்கு. ரொம்ப நேரம் விட்டுட்டோம்னா அடி பிடிச்சிடும். ஏன்னா அந்த விதையெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே கீழே இறங்கிடும். கீழே இறங்கி அப்படியே பிடிச்சி போயிடும். இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இது கூட நம்ம கரைச்சி வச்சுருக்க குழம்புத்தூள் தண்ணியை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு காரம் புளிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்குங்க.
நல்லா ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். மூடி வச்சிடலாம். sundakkai gravy வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. அது கூட வந்து தேங்காய், சோம்பு, ஜீரகம் இது எல்லாமே அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். திறந்து பார்க்கலாம். பாருங்க, நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நல்லா கிண்டி விட்டுடலாம். உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துடலாம். புளிப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள் போடணும். காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். திறந்தே வச்சிடலாம், நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இது கூட அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். தேங்காய், சோம்பு, ஜீரகம் இது எல்லாமே சேர்த்து அரைச்சிருக்கிறோம். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். கிரேவி கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நான் ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, தேங்காய், சோம்பு, சீரகமும் சேர்த்து நல்லா கொதி வந்துருச்சு. கிரேவியும் பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாயிடுச்சு. இறக்கி வச்சோம்னா மண் சட்டியோட சூட்டில் வந்து இன்னமும் நல்லா கெட்டியாயிடும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ இறக்கி வச்சிடலாம். இறக்கி வச்சதுக்கப்புறமும் இன்னமும் கொதிச்சுக்கிட்டே இருக்குது பாருங்கள். பாருங்கள், சூப்பரான sundakkai gravy ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாங்காய் அந்த சுண்டைக்காயோடு சேர்த்து சாப்பிட்றப்ப அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இன்னமும் பழைய குழம்பு ஆக ஆக பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். இதை கூட பழைய சாப்பாட்டுக்கு தொட்டு சாப்பிட்றப்ப அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்கும். இப்போ வாங்க நான் சாப்பிட்டு காமிக்கிறேன். நல்லா புளிப்பு, காரம், கசப்பு இது எல்லாம் சேர்ந்தோன்னா பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. இப்போ சூடு ஆவி பறக்குது. பாருங்க, sundakkai gravy வந்து சூப்பராக இருக்குது சாப்பிட்றதுக்கு.
இன்றைக்கி நான் எப்படி வந்து சுண்டைக்காயில் கிரேவி செஞ்சேன்னா அதே மாதிரி வந்து நீங்கள் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அதை விடவே மாட்டீங்க. எங்கே கிடைச்சாலும் கசப்பெல்லாம் எதுவுமே இல்லை, நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குது. இந்த புளிப்பு, காரம், உப்பு இது எல்லாமே இறங்குனதுனால சாப்பிட்றப்ப எந்த ஒரு கசப்பும் இல்லாமல் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு டைம் வந்து இதை வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இது வந்து மெயினாக வந்து ப்ரெஷரு, சுகரு, வயிற்றுல உள்ள புழுக்கள் இது எல்லாத்தையும் அழிக்கக்கூடியது வந்து இந்த சுண்டைக்காயில் இருக்குது. கண்டிப்பாக இதில் வந்து நிறைய மருத்துவ குணம் இருக்குது. இது எங்கே கிடைச்சாலும் விடாதீங்க, கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க. ஒரு சில பேர் நினைப்பீங்க, விதையோட அவ்வளோ விதைய போட்டிருக்கிறாங்களே அக்கா, இது வந்து கண்டிப்பாக கசப்பாக தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் நான் சொன்னாக்கா நீங்கள் நம்ப மாட்டீங்க. நீங்கள் ஒரு டைம் இதை வந்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு தெரியும் இது வந்து உண்மையிலே வந்து கசப்பு இல்லாமல் தான் இருக்குது அப்படின்னு அப்போ தான் நினைப்பீங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அதை அப்படியே தட்டிட்டு அந்த விதையெல்லாம் சுத்தமாக எடுத்துட்டு வெறும் தோலை மட்டும் போட்டு கிரேவி செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த தோலில் பார்த்தீங்கன்னா கசப்பே இருக்காது. அதை நம்ம சும்மா தட்டிட்டு அப்படியே நம்ம அலசிட்டு சும்மையே நம்ம மென்று சாப்பிடலாம். அந்த அளவுக்கு வந்து அது கசப்பு இருக்காது. அதோட விதையில பார்த்தீங்கன்னா கசப்பு வந்து அதிகமாக இருக்கும். அதனால அந்த விதையை வந்து நம்ம வந்து உடம்புக்கு சேர்த்துக்கிறது வந்து ரொம்ப நல்லது. அதனால நான் அன்னைக்கு வந்து விதையெல்லாம் போட்டு அந்த சுண்டைக்காவெல்லாம் போட்டு எப்படி நான் அன்னைக்கு கிரேவி செஞ்சேன்னா அது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அப்போ தான் வந்து நம்புவீங்க. நான் சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.